உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட அமைதியின் தூதர், எழுத்தாளர் மற்றும் பேச்சாளரான திரு பிரேம் ராவத் அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளே அனுபவம் செய்யக்கூடிய உள் அமைதி பற்றி உரையாற்றி வருகின்றார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னர் திரு பிரேம் ராவத் அவர்கள் உங்களுடன் நேரடியாக 15 நிமிடங்களுக்கு பேச விரும்புவதாக கூறுகின்றார்.
तो आज मेरा सौभाग्य है कि मैं यहाँ
நான் இங்கு வரக்கூடியதாக இருந்தது எனது நற்பாக்கியமாகும்.
आ सका और आप लोगों को मैं कुछ कहना चाहता हूँ।
அத்துடன் நான் உங்களுக்கு சில விஷயங்களை கூற விரும்புகின்றேன்.
जो भी बात मैं लोगों से कहने की कोशिश करता हूँ,
நான் மக்களுக்கு என்ன சொல்ல முயற்சித்தாலும்
मेरे हृदय में यही इच्छा रहती है
என் இதயத்தில் நம் வாழ்க்கையை எவ்வாறு மேம்படுத்துவது எனும் விருப்பம் எப்பொழுதும் உள்ளது.
कैसे हम लोगों का जीवन, हमारे जीवन में आनंद आए।
நமது வாழ்வில் ஆனந்தம் நிலவ வேண்டும்.
हम बहुत कुछ पाना चाहते हैं,
நாம் நமது வாழ்க்கையில் பல விஷயங்களை அடைய விரும்புகின்றோம்.
परंतु जो कुछ भी हम पाना चाहते हैं जीवन में,
ஆனால் நம் வாழ்க்கையில் நாம் எதனை அடைய விரும்பினாலும் அது மகிழ்ச்சியை தரவில்லை என்றால் அதனால் எந்த ஒரு பயனுமில்லை.
अगर उसमें आनंद नहीं है तो वो कोई काम का नहीं। लोग खाने के लिए जाते हैं, खाने की जरूरत पेट को है,
மக்கள் உணவு உண்பதற்கு செல்கிறார்கள். வயிற்றுக்குத்தான் உணவு தேவை,
शरीर को है,
உடலுக்குத்தான் உணவு தேவை.
परंतु उसमें भी हमको आनंद चाहिए।
ஆனால் அதில் கூட நமக்கு ஆனந்தம் கிடைக்க வேண்டும், அதில் கூட நமக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என விரும்புகிறோம்.
उसमें भी हम चाहते हैं कि हमको मजा आए। लोग हवाई जहाज में उड़ते हैं, उनको मालूम नहीं है कि जब वो हवाई जहाज में बैठे रहते हैं
மக்கள் விமானங்களில் பயணம் செய்கிறார்கள். அவர்கள் விமானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தாங்கள் எவ்வளவு ஒரு ஆபத்தான இடத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் உணர்வதில்லை.
तो कितनी खतरनाक जगह में बैठे हुए हैं। 1 इंच दूर ऐसा टेम्परेचर है
வெளியே ஒரு அங்குலத்திற்கு அப்பால் வெப்பநிலை -57 டிகிரி செல்சியஸாக இருக்கும்.
-57 डिग्री सेल्सियस, और अगर वहां पहुंच गए आप
அந்த இடத்திற்கு நீங்கள் சென்றால்
तो ज्यादा देर नहीं रह पाएंगे।
உங்களால் நீண்ட நேரம் உயிர் வாழ முடியாது.
परंतु लोग 1 इंच दूर बैठे हैं ऐसी जगह से
விமானத்தில் மக்கள் உயிர் வாழ முடியாத இடத்திலிருந்து ஒரு அங்குலம் தொலைவில் அமர்ந்திருக்கிறார்கள்.
जहां कि वो जी नहीं पाएंगे, परंतु अपनी कुर्सी में बैठे हुए क्या ख्वाब देख रहे हैं?
ஆனால் அவர்கள் தங்கள் இருக்கைகளில் இருந்து கொண்டு என்ன கனவு காண்கிறார்கள்?
एंटरटेनमेंट चाहिए, हमको मजा चाहिए, हमारी फ्लाइट अच्छी होनी चाहिए, खाना चाहिए, पीने के लिए चाहिए।
எங்களுக்கு பொழுதுபோக்கு சாதனங்கள் வேண்டும், எங்களுக்கு வேடிக்கை வேண்டும், எங்கள் விமான பயணம் நன்றாக இருக்க வேண்டும், எங்களுக்கு உண்பதற்கு ஏதாவது வேண்டும், எங்களுக்கு குடிப்பதற்கு ஏதாவது வேண்டும்.
ये हम करते हैं क्यों?
நாங்கள் இவற்றை ஏன் செய்கிறோம்?
क्योंकि मनुष्य को आनंद की जरूरत है,
ஏனென்றால் மனிதர்களுக்கு ஆனந்தம் அவசியமாக உள்ளது.
पर ये हमको कोई नहीं बताता है
ஆனால் உண்மையான ஆனந்தம் என்றால் என்னவென்று யாரும் எங்களுக்கு சொல்வதில்லை.
असली आनंद क्या है।
असली आनंद किस चीज को कहते हैं?
உண்மையான ஆனந்தம் என்றால் என்ன? எதனை உண்மையான ஆனந்தம் என்று கூற முடியும்?
हम अपना घर बनाते हैं, उसमें हमको आनंद चाहिए।
நாங்கள் எங்கள் வீடுகளை கட்டுகிறோம், அதிலே எங்களுக்கு ஆனந்தம் கிடைக்க வேண்டும்.
हम सफर करते हैं, उसको हमको आनंद चाहिए।
நாங்கள் பயணம் செய்கிறோம், அதிலே எங்களுக்கு ஆனந்தம் கிடைக்க வேண்டும்.
आनंद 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 आनंद।
ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம்.
और जो सबसे जरूरी है हमारी जिंदगी में,
அத்துடன் நம் வாழ்வில் எல்லாவற்றிலும் மிக முக்கியமான தேவை என்ன?
उसका नाम जानते हैं आप?
அதன் பெயர் என்ன என உங்களுக்கு தெரியுமா?
उसका नाम है परमानंद, परम आनंद।
அதன் பெயர்தான் பரமானந்தம். பரமானந்தம்.
जो कुछ भी आनंद मनुष्य इस पृथ्वी पे बनाने की कोशिश करता है
இந்த உலகத்தில் மனிதர்கள் எந்த ஆனந்தத்தை உருவாக்க முயற்சி செய்கின்றார்களோ
वो है परमानंद।
அதுதான் பரமானந்தம்.
अगर हम अब आप यहाँ आए हैं और ये साहित्य का एक मेला है, डिवाइन मेला है,
நாம் இப்போது இங்கு வந்திருக்கின்றோம். இது ஒரு இலக்கிய விழா, ஒரு தெய்வீக விழா.
कई राइटर्स हैं, कई लोग हैं जिन्होंने किताबें लिखी हैं, मैंने लिखी हैं, उन्होंने भी लिखी है, अपने भाव प्रकट करने की कोशिश की है।
பல எழுத்தாளர்கள் உள்ளனர், புத்தகங்களை எழுதிய பலர் உள்ளனர். நானும் புத்தகங்கள் எழுதியுள்ளேன், அவர்களும் எழுதியுள்ளார்கள். அவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முயற்சி செய்துள்ளார்கள்.
परंतु इसका मूल चीज क्या है, मूल कारण क्या है?
ஆனால் இதன் அடிப்படை பொருள் என்ன? இதற்கு மூல காரணம் என்ன?
हम औरों की जिंदगी के अंदर ऐसी बात ला सकें कि जीवन में उन्नति हो, उन्नति हो, बढ़िया हो।
நாங்கள் அவ்வாறான ஒரு விஷயத்தை கொண்டு வருவதன் மூலம் மற்றவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். முன்னேற்றம் இருக்க வேண்டும், மேன்மையாக இருக்க வேண்டும்.
अब आज की बात तो हम नहीं कर सकते हैं, एआई है, सोशल मीडिया है, पता नहीं क्या क्या उटपटांग चीजें हो रही हैं।
இன்றைய காலகட்டத்தை பற்றி பேச முடியாது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு உள்ளது, சமூக ஊடகங்கள் உள்ளன.
सच्ची में कहना पड़ेगा, एकदम से उटपटांग चीजें हो रही हैं।
என்ன என்ன தலைகீழான விஷயங்கள் நடக்கின்றன என்று யாருக்கு தெரியும்? உண்மையிலேயே சொல்ல வேண்டும், முற்றிலும் பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் நடைபெறுகின்றன.
परंतु क्या इस माहौल में भी वेद व्यास जैसे बैठ के जिन्होंने लिखा,
ஆனால் இவ்வாறான சூழலில் கூட வேதவியாஸ் போன்றவர்கள் எழுதிய விஷயங்கள்,
वाल्मीकि जैसे लिखा,
வால்மீகி போன்றவர்கள் எழுதிய விஷயங்கள்,
तुलसीदास जैसे लिखा, ये भारत की सभ्यता के साथ जुड़ा हुआ है।
துளசிதாஸ் போன்றவர்கள் எழுதிய விஷயங்கள், அவை இந்திய நாகரிகத்துடன் தொடர்புடையவை.
और उन्होंने ये सब क्यों लिखा?
அத்துடன் அவை எல்லாவற்றையும் அவர்கள் ஏன் எழுதினார்கள்?
क्योंकि रामायण को अगर आप पढ़िए
ஏனென்றால் நீங்கள் ராமாயணத்தை படித்தீர்கள் என்றால் அதனுடைய சாராம்சம் துன்பம்தான்.
तो मूल चीज में ट्रेजेडी, अंत तक ट्रेजेडी, पर उस ट्रेजेडी में भी ज्ञान दिया है,
அது இறுதி வரை துன்பமான கதையாகத்தான் உள்ளது. ஆனால் அந்த துன்பத்திலும் கூட ஞானம் வழங்கப்படுகிறது.
उस ट्रेजेडी में भी ज्ञान दिया है।
அந்த சோகத்தில் கூட ஞானம் கற்பிக்கப்படுகிறது.
महाभारत ट्रेजेडी है
மகாபாரதம் சோகம் நிறைந்தது.
और जो ट्रेजेडी है उसमें भी ज्ञान भर दिया गया है।
அந்த சோகத்திலும் அது ஞானத்தால் நிரப்பப்பட்டுள்ளது.
ये साहित्य का
இலக்கிய பரிசு என்பது மனித குலத்திற்கான அன்பளிப்பாகும்.
एक दान है मनुष्यों के लिए, और वो कभी खत्म नहीं होना चाहिए, चाहे कुछ भी हो।
அது ஒருபோதும் முடிவடையக்கூடாது. எப்படி இருந்தாலும் சரி, அது ஒருபோதும் முடிவடையக்கூடாது.
बात सिर्फ ये नहीं है कि हम ऐसी किताबें लिखें जो किताबें हम बेच सकें,
விஷயம் என்னவென்றால், புத்தகங்களை விற்பதற்காக எழுதுவது மட்டுமல்ல, இல்லை, மனித குலத்தை முன்னேற்றும் புத்தகங்களை நாம் எழுத வேண்டும்.
किताबें लिखनी चाहिए जिससे कि मानवता की उन्नति। मैं पॉलिटिक्स की बात नहीं कर रहा हूं,
நான் அரசியலை பத்தி பேசல.
मैं पॉलिटिक्स की बात नहीं कर रहा हूं, मैं किसी एक चीज की बात नहीं कर रहा हूं, मैं मनुष्य की बात कर रहा हूं।
நான் அரசியலை பத்தி பேசல. நான் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் பேசல. நான் மனிதனை பற்றி பேசுகிறேன்.
वो मनुष्य जो एक दिन पैदा होता है, जिसके अंदर श्वास चलता है, जिसके अंदर भावनाएं बढ़ती हैं, जो सुख और दुख का अनुभव करता है,
ஒரு நாள் பிறந்தான். அவன் உள்ளே மூச்சு ஓடுகின்றது. அவன் உள்ளே உணர்ச்சிகள் உள்ளன. அவன் இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றான்.
जो सीखता है, सोचता है, विचार करता है, और फिर एक दिन संसार से ऐसा जाता है सब उससे संसार से कोई रिश्ता नहीं।
அவன் கற்றுக்கொள்கின்றான். அவன் சிந்திக்கின்றான். அவன் சிந்திக்கின்றான். பின்னர் ஒரு நாள் இந்த உலகத்துடன் எந்த ஒரு தொடர்பும் இருந்திருக்கவில்லை என்பது போல இந்த உலகத்தை விட்டு அந்த மனிதன் வெளியேறுகின்றான்.
मतलब मैं एक दिन सोच रहा था कि अगर किसी बाप का ऐसा बेटा हो जो एकदम निकम्मा,
ஒரு நாள் நான் யோசித்து பார்த்தேன், ஒரு தந்தைக்கு ஒரு மகன் இருந்தால் அவன் முற்றிலும் பயனற்றவன், கெட்டவனாக, ஒரு அயோக்கியனாக மாறிவிட்டான் என வைத்துக் கொள்வோம்.
बुरा हो, बदमाश हो, तो अगर वो बाप ऊपर जाए तो कम से कम अपने बच्चे को, अपने लड़के को एक लेटर तो लिख दे कि हाँ हाँ मुकेश, यहाँ नरक है
அவனது தந்தை மேலே சென்று விட்டார் என்றால் அவர் தனது மகனுக்கு ஒரு கடிதத்தையாவது எழுதி, ஆமாம் முகேஷ், இங்கே நரகம் உள்ளது.
और तू ठीक ढंग से रहे तो ऐसी जगह आएगा
நீ ஒழுங்காக நடந்து கொள்ளவில்லை என்றால் நீ மீண்டும் ஒருபோதும் அமைதியை காண முடியாத ஒரு இடத்தை வந்து அடைவாய்.
कि बस तेरे को फिर चैन संभल जा।
கவனமாக இருந்து கொள் என கூறுவதில்லை.
कोई नहीं लिखता।
யாரும் அவ்வாறு எழுதுவதில்லை.
कोई अपनी पत्नी को प्रिय, हाँ यहां स्वर्ग है
யாரும் தங்கள் மனைவிக்கு அன்பானவளே, ஆமாம், இங்கே சொர்க்கம் இருக்கிறது,
और मैं तेरा इंतजार कर रहा हूं,
அத்துடன் நான் உனக்காக காத்திருக்கிறேன்.
और मैंने छोटी सी नदी के किनारे हम दोनों के लिए एक सुंदर जगह बना ली है।
ஒரு சிறிய நதிக்கரையில் நம் இருவருக்கும் ஒரு அழகான இடத்தை உருவாக்கியிருக்கிறேன்.
जब भी तेरे को फुर्सत मिले आ जाना और हम स्वर्ग में समय बिताएंगे।
உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இங்கே வரவும், நாம் சொர்க்கத்தில் நேரத்தை செலவிடுவோம் என எழுதுவதில்லை.
मनुष्य इस संसार में कितने हजारों साल से रह रहा है।
மனிதர்கள் இந்த உலகில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர்.
एक साल की बात नहीं है, 2 साल की बात नहीं है।
இது ஒரு வருடத்து விஷயம் அல்ல, இது 2 வருடத்து விஷயம் அல்ல.
भगवान राम का अगर सोचें 7000 साल पहले
நாம் ராமரை பற்றி பார்த்தோம் என்றால் 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே மனிதர்கள் இருக்கிறார்கள்.
तब से मनुष्य है, स्वर्ग की चर्चा करता है, नरक की चर्चा करता है,
அவர்கள் சொர்க்கத்தை பற்றி பேசுகிறார்கள், அவர்கள் நரகத்தை பற்றி பேசுகிறார்கள்.
और ये सब साबुत करना
அதனை நிரூபிப்பதற்கு அவர்களிடம் எள்ளளவு ஆதாரங்கள் கூட இல்லை.
ये स्वर्ग है, ये नरक है, उसके पास इतना भी एविडेंस नहीं है, इतना भी एविडेंस नहीं है।
அவர்களிடம் துளி அளவு ஆதாரங்கள் கூட இல்லை.
परंतु विश्वास सब करते हैं।
ஆனால் எல்லோரும் நம்புகிறார்கள்.
हाँ हाँ।
ஆம் ஆமாம் என எல்லோரும் நம்புகிறார்கள்.
और एक दूसरे को जब गाली देते हैं तो क्या कहते हैं?
அவர்கள் ஒருவரை ஒருவர் திட்டும் பொழுது என்ன சொல்கிறார்கள்?
जहन्नुम में जा।
நரகத்திற்கு போ என சொல்வார்கள்.
ये कोई आशीर्वाद नहीं देता है स्वर्ग में जा,
சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று யாரும் ஆசீர்வாதம் கொடுப்பதில்லை.
नहीं, जहन्नुम में जा।
இல்லை, நரகத்திற்கு போ என்பார்கள்.
और कोई एविडेंस नहीं है।
அது எங்கே உள்ளது என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
यहां सब लोग तकरीबन तकरीबन हवाई जहाज से जा चुके हैं।
இங்குள்ள அநேக மாணவர்கள் விமானத்தில் சென்றிருப்பீர்கள்.
नहीं देखा आपने?
நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா?
के बाहर
ஜன்னலுக்கு வெளியே பார்த்து எங்கே அது உள்ளது என பார்த்திருக்கிறீர்களா?
हमने सारे संसार में जहाज उड़ाया हुआ है,
நான் உலகம் முழுவதும் விமானம் ஓட்டியிருக்கின்றேன்.
सवाल ही नहीं पैदा होता।
அதனை காணவில்லை. அது பற்றி கேள்வியே இல்லை.
और आज इस संसार की जो हालत है वो क्यों है?
இன்று இந்த உலகத்தின் நிலை ஏன் இவ்வாறு உள்ளது?
क्योंकि ये मौका है हमारे पास जब तक हम जीवित हैं कि हम यहाँ स्वर्ग बनाएं।
ஏனென்றால் நாம் உயிருடன் இருக்கும்போதே இங்கே சொர்க்கத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு நம்மிடம் உள்ளது.
और जब तक हम यहाँ स्वर्ग बनाने में
நாம் இங்கே சொர்க்கத்தை உருவாக்குவதில் வெற்றி அடையாதவரை
कामयाब नहीं होंगे
துன்பம் நிறைந்த இந்த நரகத்தில்தான் நாங்கள் இருப்போம்.
तब तब अपने आप को इस नरक में पाएंगे जो दुखों से भरा हुआ है। यहाँ भाई भगवान दुख देने के लिए नहीं आता है,
சகோதரர்களே, கடவுள் இங்கு துன்பத்தை ஏற்படுத்த வருவதில்லை.
यहाँ हम एक दूसरे को दुख देते हैं,
இங்கே நாம் ஒருவருக்கொருவர் துன்பத்தை கொடுக்கின்றோம்.
यहाँ हम एक दूसरे को दुख देते हैं।
இங்கே நாம் ஒருவருக்கொருவர் துன்பத்தை ஏற்படுத்துகிறோம்.
भगवान को आने की कोई जरूरत नहीं है।
அதற்காக கடவுள் வரவேண்டிய தேவையில்லை.
एक दूसरे की जो तौबा बना रखी है हम लोगों ने, हम ही कर रहे हैं एक दूसरे के साथ।
இவற்றை நாம் தான் ஒருவருக்கொருவர் செய்கின்றோம்.
कौन एक दूसरे, कौन किसको मारता है?
யார் யாரை அவர்கள் கொல்லுகிறார்கள்?
कोई भाला क्या कहते हैं आकाश से आता है
ஆகாயத்திலிருந்து ஒரு ஈட்டி வருகின்றதா?
या हम ही उठाते हैं?
அல்லது நாங்கள்தான் அதனை எடுக்கிறோமா?
हम ही उठाते हैं, हम ही मारते हैं।
நாங்களே அதனை எடுத்து கொல்லுகின்றோமா?
जो नरक बनाया हुआ है हमारा ही बनाया हुआ है।
இங்க உள்ள நரகம் நாங்கள் உருவாக்கிய நரகம்.
ये जो भी वर्णन है नरक का, उन सब वर्णनों से ज्यादा
நரகத்தை பற்றிய எல்லா நரகங்களையும் விட இது மிகவும் ஆபத்தான நரகமாகும்.
है। चैलेंज कोई भी सभ्यता,
சவால் என்னவென்றால், எல்லா நாகரிகங்களுக்கும் முன்னே ஒரு சவால் உள்ளது.
सब सभ्यता के पास एक चैलेंज है कि जीते जी
நாங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே இங்கு சொர்க்கத்தை உருவாக்கலாம் அல்லது நரகத்தை உருவாக்கலாம்.
यहाँ स्वर्ग बनाएं या नरक बनाएं। किसी ने कहा
ஒருவர் என்னிடம், நீங்கள் கபீர் பற்றி பேசுகிறீர்கள்,
कि आप कबीरदास जी की बात करते हैं और आप और संतों की बात करते हैं, आप बुद्ध भगवान की बात क्यों नहीं करते हैं?
மற்றைய ஞானிகள் பற்றி பேசுகிறீர்கள், ஆனால் புத்தரை பற்றி பேசுவதில்லையே ஏன் என கேட்டார்.
इसलिए नहीं करते हैं कि कबीर कुआं एक है, पानी भरे अनेक, भांडे का ही भेद है, पानी सब में एक।
ஏனெனில் கிணறு ஒன்றுதான். அங்கு தண்ணீர் எடுப்பதற்கு பலர் வருகின்றார்கள். அங்கு பானையில்தான் வித்தியாசம் உள்ளதே ஒழிய உள்ளே உள்ள தண்ணீர் எல்லா பானையிலும் ஒரே மாதிரிதான் உள்ளது என கபீர் கூறுகின்றார்.
और ये है तो एक और भांडा हो, एक और भांडा हो, एक और भांडा हो, संतों ने तो एक ही बात कही है और हम उस एक बात को अनेक बना रहे हैं, हम बनाते हैं अनेक।
இதுதான் உண்மையான விஷயம். மேலும் ஒரு பானை, மேலும் ஒரு பானை. ஞானிகள் எல்லோரும் ஒரே விஷயத்தை பற்றி தான் கூறினார்கள். நாங்கள் அந்த ஒரு விஷயத்தை வெவ்வேறாக பிரித்து வைத்துள்ளோம். நாங்கள்தான் அவற்றை பலவிதமாக பிரித்து வைத்துள்ளோம்.
संतों ने जो समझाया है वो हमारी उन्नति की बात समझाई है और उसको बदलते हैं हम, उसको गलत बनाते हैं हम।
ஞானிகள் எங்களது முன்னேற்றத்தை பற்றி புரிய வைத்தார்கள். நாங்கள் அவற்றை மாற்றுகின்றோம். நாங்கள் அவற்றை தவறாக உபயோகிக்கின்றோம்.
ये तो अकबर की लाइन है। अकबर ने एक बार लाइन खींची और कहा अपने क्या कहते हैं दरबार के लोगों से इस लाइन को बिना छूते हुए छोटा कर दो।
இது எப்படி என்றால் அக்பரது கோடு போன்றது. ஒரு தடவை அக்பர் ஒரு கோட்டை கீறி அதை தொடாமல் அதனை சிறிய கோடாக மாற்ற வேண்டும் என தனது அரச சபையில் இருந்தவர்களுக்கு கூறினார்.
कोई नहीं बीरबल आया,
யாராலும் அவ்வாறு செய்ய முடியாமல் போய்விட்டது. அப்பொழுது பீர்பால் வந்தார்.
उस लाइन के में एक लंबी लाइन और लंबी लाइन
அவர் அந்த கோட்டுக்கு அருகிலே மேலும் ஒரு நீளமான கோட்டை வரைந்தார்.
जब खींच दी तो वो पहली वाली लाइन थी वो
அப்பொழுது முதல் இருந்த கோடு தானாகவே சிறிய கோடாக மாறிவிட்டது. இதுதான் நடைபெறுகிறது.
ये हो रहा है, और लाइन खींच देता है, और लाइन खींच देता है, और लाइन खींच देता है।
ஒருவர் ஒரு கோட்டை கீறுகின்றார், இன்னொருவர் இன்னொரு கோட்டை கீறுகின்றார்.
ये माइक्रोफोन और करते क्या है?
இந்த மைக் வேறு எதனைத்தான் செய்கிறது?
ये वो आवाज जिससे कि हमारी सोसाइटी में बेचैनी फैले, उस आवाज को ये एम्पलीफाई करते हैं।
இது நமது சமுதாயத்தில் அமைதியற்ற தன்மையை ஏற்படுத்துகின்ற சத்தத்தை மிகவும் பெரிதாக ஒலிபரப்புகின்றது.
आपके कान में क्या पड़ा
உங்களது காதிலே என்ன வந்து விழுகின்றது என்பது
इसके जिम्मेवार आप नहीं।
உங்களது பொறுப்பு அல்ல.
आपके कान पे कौन सी आवाज पड़े इसके जिम्मेदार आप नहीं,
உங்களது காதுகளில் எவ்வாறான குரல் வந்து விழுகின்றது என்பதற்கு நீங்கள் பொறுப்பல்ல.
परंतु आपके खोपड़ी में क्या आवाज जाए जिम्मेदार।
ஆனால் உங்களது தலையின் உள்ளே என்ன செல்கின்றது என்பதற்கு நீங்கள்தான் பொறுப்பு.
ये तो वो वाली बात है ना कि गाना बजे,
இது எப்படி என்றால், பாடல் இசைக்கின்றது. ஆனால் எந்த பாடலுக்கு நீங்கள் நடனமாட வேண்டும் என்பது உங்களை பொறுத்தது.
है किस गाने,
எல்லா பாட்டுக்கும் நடனமாட முடியாது.
हर एक गाने पे नाचा नहीं जाता है। जो गाना पसंद आए, जिसकी बीट पसंद आए, उस पे नाचे।
எந்த பாட்டு பிடித்திருக்கின்றதோ, எதனுடைய தாளம் பிடித்திருக்கின்றதோ அந்த பாட்டுக்கு நடனமாடுவீர்கள்.
तो ये आपकी जिंदगी है, हमारी जिंदगी है, मेरी जिंदगी है, आपकी जिंदगी है।
இது எங்களது வாழ்க்கை, இது எனது வாழ்க்கை, இது உங்களது வாழ்க்கை, உங்களது வாழ்க்கை.
इसको बर्बाद मत करो,
அதனை வீணாக்காதீர்கள், அதனை வீணாக்காதீர்கள்.
इसको बर्बाद मत करो, क्योंकि एक दिन सबको जाना है।
ஏனெனில் ஒரு நாள் எல்லோரும் போகத்தான் வேண்டும்.
वहां श्वेता जी खड़ी हुई हैं, वो इंटरव्यू लेंगी हमारा।
அங்கே ஸ்வேதாஜி நிற்கின்றார். அவர் என்னை இன்டர்வியூ எடுப்பார்.
वो कहाँ रहती हैं, क्या पहनती हैं,
அவர் எங்கே வசிக்கின்றார், எவ்வாறான உடை அணிகின்றார் என்பது என்னை விட முற்றிலும் வித்தியாசமானது.
परंतु
ஆனால் அவருக்கு என்ன நடைபெற இருக்கின்றதோ அதுதான் எனக்கும் நடைபெறும்.
जो उनके साथ होने वाला है, आपको पंडित बुलाने की जरूरत नहीं,
அதற்காக ஒரு பூசாரியை கூப்பிட வேண்டும் என்று தேவையில்லை, அவசியமில்லை.
आपको पंडित बुलाने की जरूरत नहीं।
அவருக்கு என்ன நடைபெற உள்ளது அதுதான் எனக்கும் நடைபெறும்.
जो उनके साथ होगा मेरे साथ होगा, जो मेरे साथ होगा आपके साथ होगा।
எனக்கு என்ன நடைபெற உள்ளதோ அதுதான் உங்கள் அனைவருக்கும் நடைபெறும்.
जो जीवित है उसको एक दिन जाना है,
உயிர் உள்ளவர்கள் எல்லோரும் ஒரு நாள் போகத்தான் வேண்டும்.
इसका कोई एक्सेप्शन नहीं है।
அதற்கு விதிவிலக்கு யாரும் இல்லை.
लोग कहते हैं चिरंजीवी हैं जी, वो तो आप देखो, वो तो कभी मरेंगे नहीं।
அங்கே ஒரு இடத்திலே ஒருவர் இருக்கின்றார். அவர் ஒரு பொழுதும் இறக்க மாட்டார்.
सामने
அவர் சிரஞ்சீவி என மக்கள் கூறுவார்கள். அவரை எனக்கு முன்னால் கூட்டி வாருங்கள், நானும் அவரை பார்க்க வேண்டும்.
सामने लाओ, हम भी तो देखें। जब भगवान राम नहीं रहे, भगवान कृष्ण नहीं रहे, तो वो किस
ராமரே இல்லாத பொழுது, கிருஷ்ணரே இறந்த பொழுது அவர் எந்த மூலைக்கு?
तो ये बात है, समझने की बात है।
இதுதான் விஷயம், புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
और अगर हम अपने को समझ नहीं पाते हैं तो हम अपनी,
நாங்கள் எங்களை புரிந்து கொள்ள முடியாத பொழுது நாங்கள் எங்களது வாழ்க்கையையே பாழாக்குகின்றோம்.
अगर अपने आप को जानने की, स्वयं को जानने की,
உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு, தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்கு வல்லமை உள்ளது.
हाँ ये किताबें हैं,
புத்தகங்கள் உள்ளன. புத்தகங்கள் படிப்பதற்கு நன்றாக இருக்கின்றது.
किताबें हैं, किताबों को पढ़ना अच्छा भी लगता है, सबको नहीं लगता है पर हमको तो लगता है।
எல்லோருக்கும் அல்ல, எனக்கு பிடித்திருக்கின்றது.
परंतु पढ़ने के बाद जो ज्ञान प्राप्त होता है उस पे अमल करना ये हमारी जिम्मेवारी है, किताब की जिम्मेवारी नहीं है, लेखक की
ஆனால் படித்த பின்னர் அதனால் கிடைக்கும் அந்த அறிவை நடைமுறைப்படுத்துவது எங்களது பொறுப்பு. புத்தகத்தின் பொறுப்பு அல்ல. புத்தகத்தை எழுதிய ஆசிரியரின் பொறுப்பும் அல்ல. புத்தகத்தை எழுதிய ஆசிரியரின் பொறுப்பும் அல்ல.
जिम्मेदारी नहीं। लोग आज किसका इंतजार कर रहे हैं?
இன்று மக்கள் யாருக்காக காத்திருக்கின்றார்கள்?
ऊपर से आएगा कोई,
யாராவது ஆகாயத்திலிருந்து வருவார்கள் என்று, யாராவது ஆகாயத்திலிருந்து குதிப்பார்கள் என காத்திருக்கின்றார்கள்.
ऊपर से आएगा कोई। तुम कहां से आए?
நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்?
तुमको मालूम है तुम कहां से आए?
நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
नीचे से आए, ऊपर से आए?
கீழே இருந்து வந்தீர்களா?
कहां से आए
மேலே இருந்து வந்தீர்களா?
और कहां जाओगे?
எங்கிருந்து வந்தீர்கள்? எங்கே போவீர்கள்?
मैं पूछता हूं, जब इस पृथ्वी पे एक बच्चा पैदा होता है, बच्चे इस पृथ्वी का बोझ, वजन बढ़ता है घटता है?
நான் கேட்கின்றேன். ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது இந்த பூமியின் நிறை கூடுகின்றதா அல்லது குறைகின்றதா?
और जब कोई मरता है
அத்துடன் ஒருவர் இறக்கும் பொழுது
तो पृथ्वी का वजन घटता है?
பூமியின் நிறை குறைகின்றதா?
नहीं घटता है।
குறைவதில்லை.
क्यों नहीं घटता?
ஏன் குறைவதில்லை?
क्यों?
ஏனெனில் நீங்கள் வேறு எங்கிருந்தோ வரவில்லை.
यहां से आए हो,
இங்கிருந்துதான் வந்தீர்கள், இங்கிருந்துதான் வந்தீர்கள்.
यहां से आए हो, और कहां जाओगे?
எங்கே செல்வீர்கள்?
यहीं जाओगे।
இங்கேதான் செல்வீர்கள்.
ये जो
இந்த உடல் எவற்றினால் உருவாக்கப்பட்டுள்ளது?
का बना हुआ है, hydrogen, oxygen, nitrogen, phosphorus, carbon, calcium,
Hydrogen, oxygen, nitrogen, phosphorus, carbon மற்றும் calcium என்பவற்றினால் உருவாக்கப்பட்டது.
ये पदार्थ
அந்த மூலகங்கள் எங்கும் நிறைந்துள்ளன.
जब आप अपनी कार में धूल साफ करते हैं चीजों को साफ कर रहे हैं।
நீங்கள் உங்களது காரில் உள்ள தூசை கழுவும் பொழுது அதனைத்தான் கழுவுகின்றீர்கள்.
जब आप जाते हैं घर में कि मैं गंदा हो गया, मेरे को शावर लेना है, मेरे को नहाना है, चीज को आप निकालना चाहते हैं, उसी चीज से आप बने हुए हैं।
நீங்கள் வீடு செல்லும் பொழுது நான் அழுக்காகிவிட்டேன், நான் குளிக்க வேண்டும் என கூறி எதனை அகற்ற வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதனால்தான் நீங்கள் உருவாக்கப்பட்டவர்.
कीचड़ आपको अच्छा नहीं लगता है
நீங்கள் சேற்றை விரும்புவதில்லை, ஆனால் நீங்கள் மண்ணினால் உருவாக்கப்பட்டவர்.
तो भाई मेरा तो सिर्फ ये कहने का
எனவே சகோதரர்களே, நான் சொல்வதன் அர்த்தம் என்னவென்றால், உங்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைத்திருக்கின்றது, அதனை வீணாக்காதீர்கள்.
मिली है, इसको आपका बहुत बहुत धन्यवाद।
உங்களுக்கு மிக்க நன்றி.